Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பிரதமர் மோடி அவர்கள் அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லா மாநிலங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நோட்ஸ் எல்லாத்தையுமே ஆளுநர்கள் வந்து வாசிக்கிறாங்க, அதை ஒரு புத்தகமாவே எங்கள் அரசு போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஆளுநர் ரவி அவர்களுடைய செயல்பாடு அப்படியே வேற மாதிரி இருக்குல்ல சார். ஆளுநர் ரவி அவர்கள் வாசிக்காமல் போனதற்கு இங்க இருக்கக்கூடிய bjpயுமே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாங்க. இப்ப பிரதமர் மோடியுடைய இந்த கருத்து என்பது ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கிடுவாரா இல்ல பாசிங் பையா போயிருவாரா சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க? ரவி அவர்களே மோடியோட கருத்து எப்படி எடுப்பார்?
இல்ல, சின்சியரா மோடி சொல்றாராங்கிறதாங்க இதுல சந்தேகம். அவர் சொல்றது ஒண்ணும் அவர் மனசுல வச்சிருக்கிறது ஒண்ணுமா தானே தொடர்ந்து நடந்துகிட்டே வருது.
ம்.
உண்மையாவே அவர் சின்சியரா இருக்காராங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளுநர் வந்து நேரடியா பிரதமர் விருப்பத்துக்கு நேர் மாறாலாம் நடக்க முடியாது. இந்த அமைப்புல என்னதான் வந்து ஜனாதிபதியின் விருப்பத்திற்கு இணங்க ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறான்னு சொன்னாலும் ஆளுநர் நியமனத்துக்கு பரிந்துரை செய்யறது யாரு? பிரதமர், பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை தானே பரிந்துரை செய்ய முடியும். இப்ப எப்படி நம்ம வந்து முதல்வர் முதல்வர் தலைமையிலான அமைச்சரவை பரிந்துரை செய்து ஆளுநர் நடக்கணும்னு சொல்றோமோ அப்படித்தானே அங்கேயும் சேம் லாஜிக் தானே அங்கேயும் அப்ளை ஆகும். அப்ப இன்னார ஆளுநரா போடணும்னு கண்டிப்பாக வந்து பிரதமர் மோடி சொல்லித்தான் இவர் ஆளுநரா வந்திருக்க முடியும், வேற வழியே கிடையாதுங்களே. அப்ப மோடியை திருப்திப்படுத்தணும், இல்ல மோடி அரசு என்ன சொல்லுதோ அதை செய்யணுங்கிற ஒரு அஜெண்டா இவருக்கு இருக்கும். ஆனா பிற மாநிலங்கள்ல bjp ஆளாத பிற மாநிலங்கள்ல ஆளுநர்கள் நடந்து கொள்கிற முறைக்கும் இவர் நடந்து கொள்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதான் இதோட உண்மையான சிக்கல். அவங்க வந்து பல விஷயங்களுக்கு முட்டுக்கட்டை போடுறாங்க. கேரளாலே நம்ம பார்த்தோம், அதெல்லாம் இல்லை இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா இவர் வந்து இவரோட பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை சேர்த்து சொல்றாரு பல விஷயங்கள்ல. அது திருவள்ளுவரை பற்றி பேசுறதா இருந்தாலும் சரி, வள்ளலாரை பத்தி பேசுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து தமிழ்நாடு தமிழகம்னு பேசுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு அமைச்சரை அவரே வந்து டிஸ்மிஸ் பண்ணதாக இருந்தாலும் சரி, இப்படி பல விஷயங்கள் வந்து ரவி அவர்கள் அவரது பொலிட்டிக்கல் அஜெண்டா அல்லது அவர் எதை பாலிடிக்ஸ் நினைக்கிறாரோ அதுதான் ஸ்டேட்டோட பாலிடிக்ஸ்னு சொல்றாரு. சரி, அது எந்த ஸ்டேட்டுக்கு பொருத்தமா இருக்காது. கர்நாடகாவுக்கும் பொருத்தமா இருக்காது, அருணாச்சல பிரதேசத்துக்கும் பொருத்தமா இருக்காது. ஏன்னா மாநில அரசியல் வந்து ஒவ்வொன்றும் மாறுபட்டது. உதாரணமா தமிழ்நாடு அரசியலை நீங்க எப்படி வந்து வடகிழக்கு மாநில அரசியலோடு பொருத்தி பார்க்க முடியும்? அந்த மாநில அரசியல் வேறவா இருக்கும். தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்து பிறந்து இங்கேயே அரசியல்ல முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் சர்வீஸ் போட்டவங்களுக்கே வந்து தமிழ்நாடு அரசியலை முழுமையா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளவு கடினமான ஒரு அரசியல் அது. கிட்டத்தட்ட இதுக்கு நூறு வருஷ பாரம்பரியம் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச நூறு வருஷ பாரம்பரியம் இருக்கு, அதுக்கு முன்னாடியும் இருக்கும். இப்ப திராவிட பாரம்பரியம்னா அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்து வருது, அது ஒன்றும் பெரியார் காலத்துல இருந்து மட்டும் வரல.
அப்ப இது இது எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கே வந்து ஒரு பெரிய பயிற்சி தேவை. அப்போ ஒரு ஆளுநர் வந்து மூணு வருஷத்துல நாலு வருஷத்துல இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஆனா அவர் ஒரு மாற்று சித்தாந்தத்தை முன்வைக்கிறார். தமிழ்நாடு அரசியலுக்கு ஒரு மாற்று சித்தாந்தத்தை ஆளுநர் ரவி முன்வைக்கிறார். மாற்று சித்தாந்தத்தை ஒரு கட்சி முன்வைக்கும், அது புரிஞ்சுக்க முடியுது. மக்கள் ஓட்டு போடுறாங்க, இல்ல ஓட்டு போடல, அது அவங்க வாக்காளர்களோட விருப்பம். வாக்காளர்கள் தான் இறுதி எஜமானர்கள் ஜனநாயகத்துல. அவங்க தேர்ந்தெடுக்கிறபடி அந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கும் இல்ல இழக்கும். இதான பாயிண்ட். இப்ப ஆளுநர் மாற்று சித்தாந்தத்தை முன் வைப்பதனால் என்ன பயன்? அவர் தேர்தலில் நிக்க போறாரா, இல்ல வந்து இங்க ஆட்சி அமைக்க போறாரா? ஆளுநர் ரவியின் ஆட்சி அமைப்போம், ரவி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி யாரும் ஓட்டு கேட்க போறாங்களா? அண்ணா ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லலாங்க. ரவி ஆட்சி அமைப்போம், ரவி விரும்புவோம்னு ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்போ ஏன் இவ்வளவு தூரம் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான நடவடிக்கைகளை இந்த ஆளுநர் எடுக்கிறார்னா, இவரோட நேச்சரே இதுதான். இவர் வந்து ஒரு அதிகாரியா இருப்பதற்கு சரி, ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறார், ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தாரு, எல்லாம் சரி. ஐபிஎஸ் ஆபீசருக்கே எல்லாம் தெரியும்னு எப்படிங்க எடுத்துக்க முடியும்? ஐஏஎஸ் ஆபீசர் எவ்வளவு பேர் அறிவிலிகளா இருக்கிறத நான் பாக்குறேன். ஐஏஎஸோ ஐபிஎஸோ எல்லாரும் அவங்கவுங்க ஸ்பியருக்குள்ளதான் இருக்க முடியும். அதுலேயே தவறான முடிவுகள் எடுக்கிறத நம்ம பார்க்கலையா? ஒரு இயல்பாக தீர்க்க வேண்டிய பல பிரச்சனைகளை முற்றவிட்டு அல்லது இருதரப்புக்கிடையே மோதலை உருவாக்கி குளிர் காயிற அதிகாரிகளை பார்த்திருக்கீங்களா இல்லையா?
அண்ணாமலையே ஐபிஎஸ் ஆகி வந்தவர் தானே சார்?
இல்ல, ஐபிஎஸ்ஆ இருந்தவங்க நிறையங்க. இப்ப அலெக்சாண்டர் ஐஏஎஸ்ஆ இருந்து இங்க வந்தாரு. அவர் எவ்வளவு பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் இங்க தமிழ்நாடு ஆளுநரா இருக்கும்போது பண்ணாரு.
ம். ம்.
M K Narayanan I P S அதிகாரி, அவர் ஆளுநரா இருக்கும்போது என்னென்ன தவறுகளை எல்லாம் பண்ணாரு. அல்டிமேட்டா எல்லாரும் மனிதர்களுங்க. உள்ளூர் அரசியல்வாதிகளுக்கு உள்ளூர்ல அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது அதிமுகவோ திமுகவோ இல்ல வேற கட்சிகளோ பிஎம்கேவோ எந்த கட்சியா இருந்தாலும். அப்ப தமிழ்நாடு அரசியலை பண்ணும்போது அவங்க தமிழ்நாடு அரசியலுக்கு ஏற்றவாறு அவங்க கட்சியோட நிலைப்பாடுகளை வகுப்பார்கள், அதற்கேற்ற செயல் திட்டங்களை வகுப்பார்கள். தப்போ ரைட்டோ வாக்காளர்கள் முடிவு செய்வாங்க. அப்போ வாக்காளர்கள் முடிவு செய்யணுமா ஜனநாயகத்துல, இல்ல ஆளுநர் முடிவு செய்யணுமா? இதுதான் இதோட அடிப்படை கேள்வி. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு மிக எளிதாக விடை கண்டிருக்கலாம். இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அவங்க வந்து ஒரு over the tea cup of coffee முடிங்க நாங்க போனதுல. ஏற்கனவே இதுக்கு முந்தைய ஓவர் கப் ஆஃப் டீ முடிச்சு அது என்ன பிரயோஜனம் ஆச்சு?
ம். ஆமா.
ஆளுநரும் டெல்லி போயிட்டாரு.
சார்.
ஆளுநர் இப்ப இங்க இல்ல, அவர் டெல்லி கிளம்பி போயிட்டாரு.
ஓ!
முதலமைச்சர் அவர் திருநெல்வேலியில ஏற்கனவே அது போட்ட ப்ரோக்ராம், அதனால அவர் கிளம்பி போயிட்டாரு. ராஜ்பவன்ல காப்பி வாங்கி வச்சுட்டு பிளாஸ்க்ல சும்மா இருக்காங்க போல இருக்கப்போ. சரி, இது என்ன இது? உச்ச நீதிமன்றம் ஏதாவது ஒரு தெளிவான முடிவு சொல்லணுங்க. ஏற்கனவே அவங்க பல முன்மாதிரிகள் வைத்திருக்கிறாங்க. ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டு ஆராய்ஞ்சாங்க. ஏதோ ஒரு முடிவு சொல்லி அதை நோக்கி போகணும். ஆனா அப்படி போகாம மீண்டும் வந்து இது வெறும் வாத பிரதிவாதங்களா கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை. பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் நியமனம் தாமதம். பல்கலைக்கழகங்கள துணைவேந்தர் நியமனம் தாமதமாகும் போது பல்கலைக்கழக நிர்வாகம் ஸ்தம்பிச்சு போகுது.
கிராஜுவேஷன் போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்ச ஏராளமான பேருக்கு இன்னமும் சான்றிதழ் வழங்கப்படலை. ஏன்னா கையெழுத்து போடுறதுக்கு விசி இல்லை. அப்போ யூஜிசி நாமினி தான் வேணுங்கிற ஆளுநர் ஏன் அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு அவர் சொல்றாருன்னா, இதுக்கு supreme court தீர்ப்பு இருக்குன்றாரு. supreme court தீர்ப்பு அப்படி நேரடியா இல்லை. இப்ப யூஜிசியே என்ன பண்ணுது அப்படின்னா, புதிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வரது மூலமாக பல்கலைக்கழகங்களை மாநில அரசு கண்ட்ரோல்ல இருந்து எடுக்கணும்னு பாக்குது. பெரிய வேடிக்கை என்னன்னா, இது நேரடியா புதிய கல்விக் கொள்கைகள் நேர அகேன்ஸ்டா இருக்குது. புதிய கல்விக் கொள்கை சொல்ற சித்தாந்தத்துக்கு நேர அகேன்ஸ்டா இருக்கு யூஜிசியோட இந்த ரீசெண்ட் டிராஃப்ட் டிராஃப்ட் பரிந்துரை, சமீபத்திய இந்த பரிந்துரை. அப்ப எந்த இடத்துல இதுல குழப்பம் இருக்கு அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துக்கும் யூஜிசிக்கு இடையிலேயே வந்து புரிதல் இல்லை. திருப்பி இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகும். இதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ண வேண்டிய கடமை இருக்கும்போது ஆளுநரோட மென்மை போக்கை கடைப்பிடிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா இவர் நீங்க எவ்வளவுதான் மென்மை போக்கை கடைப்பிடிச்சாலும் இவருக்கு கான்ஸ்டிடியூஷனல் மரியாதையெல்லாம் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. இவரோட சுவாபம் இதுதான் நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்போ இவரை ஸ்ட்ரிக்டா தான் நம்ம டீல் பண்ணணும். ஸ்ட்ரிக்டா டீல் பண்றதுன்னா எப்படி டீல் பண்றது? சம்பளம் கொடுக்கக்கூடாது. அவருக்கு எங்க இருக்கு அப்ரூவல், எங்க இருக்கு? அவர் போட்டும் கோர்ட்டுக்கு, நம்ம ஏன் கோர்ட்டுக்கு போகணும்? ஆளுநர் போட்டும் கோர்ட்டுக்கு. ஐயா எனக்கு சம்பளத்தை நிறுத்தி வச்சுட்டாங்க ஐயா, ஆறு மாசமா சம்பளமே கொடுக்கல, ராஜ்பவனுக்கு எந்த பட்ஜெட்டும் கொடுக்கறதே இல்லை, கரண்ட் பில் கட்டுறது கூட வழி இல்லைன்னு போட்டுமே. ஒரு மாசம் சம்பளம் வரலைன்னா இங்க சாதாரண மாச சம்பளக்காரன் என்ன பாடுபடுவான்? காய்கறி கடைக்காரனுக்கு பில்லு செட்டில் பண்ண முடியுமா? பலசர கடைக்காரனுக்கு பில்லை செட்டில் பண்ண முடியுமா? ஆனா ராஜ்பவன்ல பாத்தீங்கன்னா அவர் ஒரு சாதாரண டீ பார்ட்டிக்கு கால் கோடி ரூபா செலவு பண்றாரு. அது போக ஊர்பட்ட விழா நடத்துவாரு, சம்பந்தமே இல்லாத விழாக்கள்லாம் நடத்துவாரு. அந்த விழாக்களுக்கெல்லாம் செலவு நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வரி பணம் தானே, மாநில அரசு கையில இருந்தா கொடுக்குது
ச- சமீபத்துல இந்தி இந்தி திவாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாரு சார். அதுக்குமே வந்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பில் போட்டிருக்கிறாங்க வெறும் டீ.
இல்ல, எல்லாமே தான். அவர் பல மாநிலங்களோட விழாக்கள்லாம் இங்க கொண்டாடுவாரு, அதுக்கும் நம்ம தான் செலவு பண்றோம். எல்லாமே மக்களோட வரி பணம் தான். அப்ப பல ப்ராஜெக்ட் பல ப்ரொப்போசலை வந்து ரிஜெக்ட் பண்ணணும், சம்பளம் ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான செலவுகளை பண்ணக்கூடாது. அப்படின்னா ஆளுநர் கோர்ட்டுக்கு போவார், இந்த மாதிரி மாநில அரசு வந்து என்னோட கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்னு. அப்ப நம்மளோட வாதங்களை வைக்கலாம். இந்த ஆளுநர்கிட்ட வந்துங்க இந்த சாம பேத தான தண்டத்துல எல்லாம் சாமம் பேதம் தானம் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. தண்டம் ஒண்ணுதான் வழின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தெலுங்கானால ஹெலிகாப்டர் கூட கொடுக்கல, அதே போல விமான பில்களை வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க தமிழிசை அவர்கள் இருக்கும் போதே. தமிழிசை தான் அது ஒரு பிரச்சனையா பேசினாரு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் இப்படி பேசுவது எங்களுக்கு தேர்தலில் உதவும் சொன்னாலும் கூட அது நிர்வாக ரீதியாக முடக்கும் போது அதை மக்கள் கிட்ட ஒரு கருத்து ம்.
ரொம்ப ப்ராப்ளங்க. ப- பல்கலைக்கழகங்கள்லாம் சீரழிஞ்சு போய் கிடக்கு, ரொம்ப ப்ராப்ளம். அது போக இவர் ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை டெல்லி போறாரு, அதுக்கு எவ்வளவு செலவுன்னு நினைக்கிறீங்க? இன்னும் சொல்லப்போனா அவர் போய் சாதாரண நம்மளோட ரெகுலர் தமிழ்நாடு பவன்ல இருக்கிற ஹவுஸ்ல இருக்கிற கார்களை யூஸ் பண்ண மாட்டாரு. அவருக்கு தனியா நீங்க வந்து கார் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், சொகுசு கார். அதெல்லாம் அவர் இன்சிஸ்ட் பண்றாரு. அப்போ அவர் டெல்லி போயிட்டு வர்றதுல முக்காவாசி அவரோட பர்சனல் ஒர்க்கு தான். இப்ப என்ன அபிஷியல் ஒர்க்கா போயிருக்காரு?
ம்.
பர்சனல் ஒர்க் தான். அவர் வீடெல்லாம் பங்களாலாம் கட்டிட்டு இருக்காரு, அதை மேற்பார்வையிட போறாரு, அப்படிதான் போறாருங்க. அதுக்கு ஏன் நம்ம செலவுக்கு பணம் கொடுக்கணும்? சொந்த செலவுல போயிட்டு வாங்க. அப்படி விட்டு பாருங்க, சரியா வந்துடும். இன்னும் சொல்ல போனாங்க, நீங்க சொன்ன தெலுங்கானா உதாரணத்துல அவங்க ஆண்டோட முதல் கூட்டத்துக்கு கவர்னரை அழைக்கவே இல்லை. வந்தாலும் நீங்க எதுதானே பேச போறீங்க, வரவே வேண்டான்ட்டாங்க. அதை எதிர்த்து என்ன பண்ண முடிஞ்சது? ஒண்ணும் பண்ண முடியாது. அப்போ இவரை வந்து நம்ம மரியாதை கொடுக்குறோம், அதெல்லாம் சரிதாங்க, நம்ம நாகரிகம் இதெல்லாம் சரிதான், இதெல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, இத்தனை வருஷமா பண்ணி பார்த்தாச்சு. பண்ணி பார்த்தாலும் இவர் போக்க மாத்தினாரா? மாத்தல. அது போக இவர் பண்ற எல்லாமே வந்து தமிழ்நாட்டு நலன்களுக்கு விரோதமானதா இருக்கு, bjp நலன்களுக்கே விரோதமானதா இருக்குன்னு தான் என்னோட கருத்துங்க. இவரை மாத்திரா bjp காரங்களும் சந்தோஷப்படுவாங்களோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு.
ஆளுநர் ரவி அவர்கள் குறித்த அந்த வழக்குல உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்தது, ரவி அவர்களுக்கு இனி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தேவை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை டீட்டெயிலாக நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து ரொம்ப நன்றி சார்.